ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே, அத்தியாயம் பதினெட்டு. எப்பவும் யாராவது இந்த வேலை செய்துக்கிட்டு தானே இருப்பாங்க என்றாள். ஆமாம், ஆனால் காலையிலும் மாலையிலும் மட்டும்தான் செய்வாங்க. இப்படி கொளுத்துற வெயிலில் அந்த இரும்பு வீலை சுத்தினா கை புண்ணாகிடும். இவனுங்க உங்களை கேலி செய்ததற்கு இந்த தண்டனை. இவனுங்க தொடர்ந்து இதே வேலை இப்படி செய்தால் கூடிய சீக்கிரம் இவனுங்க செத்து போயிடுவானுங்க. பாஸ் பற்றி தெரியாமல் பண்ணிட்டானுங்க. அவர் நினைத்திருந்தால் ஒரு நிமிடத்தில் இவனுங்களை கடலில் தூக்கி போட்டுட்டு இவனுங்க ஃபைலை க்ளோஸ் பண்ணி இருக்கலாம். பாஸ் அப்படி செய்யலை. ஏன்? இவனுங்க செஞ்ச தப்புக்கு அணு அணுவா இவனுங்க உயிர் போகணும் என்று முடிவு பண்ணிவிட்டார். இப்போ என்னை கோர்த்து விடாதீங்க தாயே என்று கைதூக்கி கும்பிட்டான். அச்சச்சோ அண்ணா, என கையை எடுங்க. ஆமாம், அன்னைக்கு உங்கள் பாஸ் ஊரிலேயே இல்லையே, அப்புறம் எப்படி அவருக்கு இங்கே கேலி பேசி சிரித்தது தெரியும் என்று குழப்பமாக கேட்க, எங்கள் பாஸுக்கு ஆயிரம் கண்கள், கோடிக்கணக்கான பார்வை வீச்சுக்கள், யாரும் அவர் பார்வையில் இருந்து தப்ப முடியாது என்றான். அடேங்கப்பா, ரொம்ப ஓவராக தான் பில்டப் பண்ணுறீங்க என்றாள். பில்டப் இல்லை, உண்மை. அவர் இதுவரை தரையில் கூட பெண்களிடம் நின்று பேசாதவர். அதே சமயம் ஒரு ஆணாக மற்ற ஊழியர்களை புரிந்து கொண்டவர். அப்படி இல்லை என்றால் இந்த சின்ன வயதில் இவ்வளவு சாதித்து இருக்க முடியாது என்றான். அப்படி என்னதான் சாதித்தாரோ உங்க பாஸ், அது எதுக்கு எனக்கு என்று போய்விட்டாள். அன்று மாலை அவள் அறைக்கு வந்தவன், நீ ஏன் வெறும் நைட்டி மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் போட்டுக்கிட்டு இருக்க? இங்கே உள்ள அத்தனை ட்ரெஸ்ஸும் உனக்கு தானே என்றான். நான் நைட்டி தான் போட்டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே கேமரா வச்சிருக்கீங்களா? சட் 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 அம்மா என்ற அலறல். அந்த அறையின் மூலையில் பப்பரப்ப என்று கிடந்தாள். அவள் முடியை பிடித்து தூக்கி, என்னை பற்றி என்ன நினைச்ச? பொம்பளை பொறுக்கினா? இதுவரை என் கைவிரல்கள் உன்னை தவிர வேற யாரையும் தொட்டதில்லை. கொன்னு கடல்ல வீசிடுவேன் நாயே. என்னை என்னை தப்பு பண்ண வைக்க வந் என்னை தப்பு பண்ண வைக்கனே வந்திருக்கா என்றவன் கோபமாக வெளியேறிவிட்டான். இந்த கோபத்திற்கு காரணம் அவள் சொன்ன வார்த்தைகள் மட்டும் இல்லை, அவனுக்கு அவன் மேலேயே கோபம். காரணம், அவனுக்கு நாளை ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. அதற்கு போகாமல் இவளை தேடி இங்கே வந்திருக்கிறான். காரணம், அவன் மனமும் உடலும் அவளை தேடினதுதான். அவன் ஓரிடத்தில் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பவன். இப்படி இவள்கிட்ட மாட்டிக்கிட்டோமே என்று கூட நினைத்தான். பிறகு ஆசையோ மோகமோ ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது இப்படி சொல்வாங்க இல்லையா? அப்படி புதுவிதமான இந்த உறவினால் எனக்கு இப்படி தோணுது போல, வேற ஒன்றும் இல்லை என்று அவன் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு இருந்தபோது அவன் ஏதோ பொறுக்கி மாதிரி கேமரா வச்சிருக்கியா என்று அவள் கேட்டால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? உல்லாச கப்பல்களே அவனிடம் ஐந்து ஆறு இருக்கிறது. அதன் அமைப்பு செயல்பாடு எல்லாம் வேறையா இருக்கும். அங்கே ஆண்களும் பெண்களும் அடிக்கும் கும்மாளம் அத்தனை மோசமாய் இருக்கும். இதற்கென்று தானே இங்கே இவ்வளவு பணம் கொடுத்து வருகிறார்கள். அப்ப அப்படித்தான் இருப்பார்கள். அழகும் கவர்ச்சியுமான இடத்தில் ஆபத்தும் நடக்கும். எனவே கேமராக்கள் உண்டுதான். அங்கேயும் கூட சில இடங்களில் படுக்கை அறையில் இருக்காது. இந்த முட்டாளுக்கு என்ன தெரியும் என்னை பற்றி? என்னை பற்றி எதுவுமே தெரியாமலே எல்லாம் பண்றா என்று நினைத்தான். இனி இவளை இங்கே கப்பலில் வைத்திருக்க கூடாது என்று முடிவு செய்து விட்டான். மறுநாள் காலை அவளை எழுப்பியவன், சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணி கிளம்பு, நாம கப்பலை விட்டு கீழே இறங்க போறோம் என்றான். ஐ, என்னை என் வீட்டில் கொண்டு போய் விட போறியா? ஐ ஜாலி ஜாலி. இதோ பார் ஆரா, நான் என் அப்பா அண்ணா கிட்ட நீ என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதை பற்றி நான் சொல்லவே மாட்டேன். என்னை கொண்டு போய் என் என் வீட்டில் விட்டுடு ப்ளீஸ் என்றாள். அவன் அவளை ஒரு பார்வை பார்த்து விட்டு சீக்கிரம் கிளம்பு என்றான். அவள் குதித்து கொண்டு போய் குளித்து அவளுக்கு பிடித்த உடையை எடுத்து போட்டுக்கொண்டு லேசாக மேக்கப் பண்ணி அழகாக கிளம்பி வந்தாள். அவளை வந்து பார்த்தவன், வெறும் நைட்டிலேயே மயங்கி போவேன், இப்படி அசத்துறா என்று நினைத்தவன் அவள் கன்னத்தில் நேற்று மாலை அவன் அடித்ததில் சிவந்த இடத்தை தன் விரலால் தொட்டு வருடியவன் மெல்ல அதில் தன் இதழ்களை பதிக்க அவளை அறியாமல் அவள் கண்கள் மூடி அதை ரசிக்க அந்த கள்வனோ எதுவும் செய்யாமல் இருக்க சற்று நேரத்தில் அவள் கண் விழித்து பார்க்க அவன் அவளை குறும்பாக பார்க்க அவளுக்கு வெட்கம் வந்துவிட்டது. வா சீக்கிரம் என்று அவன் கப்பலின் மேல்தளத்திற்கு செல்ல அங்கே குட்டி ஹெலிகாப்டர் நின்றது. அதை பார்த்தவள் ஐ ஹெலிகாப்டர் என்று அதை சுற்றி சுற்றி வந்து பார்த்தாள். ஆரவ் கப்பல் கேப்டனிடம் ஏதோ பேசிக்கொண்டு இருந்தான். இவளை பார்த்த ஸ்டீஃபனுக்கு பாவமாக இருந்தது. இந்த பெண் ஏன் இத்தனை வெகுளியா இருக்கு? இப்ப பாஸ் இந்த பெண்ணை எங்கே கூட்டி போறார்? பாவம் இந்த பெண் நல்லா இருக்கணும் என்று மனதினுள் வேண்டினான். இது இது ஆரவ் பார்வைக்கும் தப்பலை. கேப்டனிடம் பேசிவிட்டு பைலட்டிடம் பேசினான். பிறகு ஸ்டீஃபனிடம், என்ன ஸ்டீஃபா, ஒரே யோசனையா இருக்கிறாய் என்றான். சாரி சார் என்று தன் சுயத்துக்கு திரும்பிவிட்டான் ஸ்டீஃபன்.
நிரல்யா, அண்ணா பாய், நான் என் வீட்டுக்கு போக போகிறேன். நான் இவனை எப்போவாவது பார்த்தா உங்களை கேட்டதா சொல்கிறேன் அண்ணா. அண்ணி குழந்தைகள் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க என்றாள். அவ்வளவுதான், ஸ்டீஃபன் ஆடி போய் விட்டான். பாவம் என்று பார்த்து பார்த்தது தப்பா, இப்படி போகிற போக்குல கொளுத்தி போட்டுட்டு போறாளே என்று பயந்தவன், பாஸ் பாஸ் எனக்கு ஒன்றும் தெரியாது பாஸ் என்றான் பயந்து போய். ஆரவ் பேசாமல் நிற்க நிரல்யா, எதுக்குண்ணா இவர்கிட்ட இப்படி பயப்படுறீங்க? உங்களை இவர் ஒன்றும் பண்ண மாட்டாரு. நீங்கள் தான் என்கிட்ட ஒன்றுமே பேச மாட்டீங்களே. மீறி நான் ஏதாவது பேசினால் உடனே நான் பிள்ளை குட்டிக்காரேன் அப்படின்னு சொல்லுவீங்களே, அதுதான் அந்த பிள்ளை குட்டிகளையும் உங்கள் மனைவியையும் கேட்குறதா சொன்னேன். இது ஒரு தப்பா என்றாள். ஸ்டீஃபன் பாவம் போல் பாஸை பார்க்க, போ போய் உன் வேலையை பார் என்றவன் அவளை ஏறச் சொல்லி தானும் கிளம்பி விட்டான். நிரல்யா சுற்றுமுற்றும் பார்த்தபடி, ஆரா சுத்தி கடல் தான் இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை என்றாள். நடுக்கடலில் நின்னா சுத்தி கடல் தான் இருக்கும் என்றான். அவன் அமைதியா உட்கார்ந்து கண்மூடி இருக்க அவனை முகத்தை முகத்தை பார்த்தாள். என்ன என்றான் கண்களை திறக்காமலே. நீ தான் கண்ணு மூடி இருக்கியே, அப்புறம் எப்படி நான் பார்த்தது உனக்கு தெரியும் என்றாள். அதுதான் எனக்கு ஆயிரம் கண்ணாச்சே, ஏன் உன் அண்ணன் சொன்னது மறந்து போச்சா என்றான் நக்கலான குரலில். அவனை உற்று பார்த்தவள், நான் யார்கிட்ட பேசினாலும் உனக்கு அது தெரியுமா, அது எப்படி என்று அவள் குழம்ப அவள் தலையில் தட்டியவன், ரொம்ப யோசிக்காத, அதெல்லாம் மூளை இருக்கிறவன் பண்றது என்றான். அதாண்டா நானும் சொல்லவ அதாண்டா நானும் சொல்ல வந்தேன். நீ இப்படி கண்ணை மூடிக்கிட்டு என் அப்பா அண்ணனை பற்றி நீ இப்படி கண்ணை மூடிக்கிட்டு என் அப்பா அண்ணனை பற்றி நினைத்து கவலைப்படாத, அவங்கள நான் சமாளிச்சுக்குவேன். நீ என்னை என் வீட்டில் விட்டா போதும். இல்லைனா நான் எப்பவும் பஸ் ஏறும் பஸ் ஸ்டாப்பில் கூட விட்டுடு, எனக்கு அங்கே இருந்து வீட்டுக்கு போக வழி தெரியும் என்றாள். ஏன் கிளாம்பாக்கத்தில் கொண்டு போய் விட்டா நீ உன் வீட்டுக்கு போக மாட்டியா? நீ எங்கள் ஊர் நீ எங்கள் ஊர் சென்னையில் இறக்கி விடாமல் கிளாம்பாக்கத்துக்கு ஏன் போகிற? எனக்கு போக வழி தெரியாது அங்கே இருந்து. ஓ அப்படியா, உன் அளவுக்கு நம்மூர் அரசியல்வாதிக்கு சென்னையும் கிளாம்பாக்கமும் வேற வேற ஊருன்னு தெரியாமல் பல கோடிகளை லட்ச லஞ்சமாக கொட்டி புது பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறானுங்க. உன்ன மாதிரி ஆட்களை அவனுங்க கேட்டு இருக்கணும். சரி அதை விடு என்றான். அவனை மேலும் கீழும் பார்த்தவள், என்னை வச்சு நீ எதுவும் காமெடி கிமெடி பண்ணி கலாய்க்கலையே என்று கேட்க, உன்னை கலாய்க்க முடியுமாடி என் தங்கம் என்றான் தன்னை அறியாமல். அவனை அவளிடம் ஈர்ப்பது எது என்று அவனுக்கே புரியலை. நம நமக்கு புரியுதே. இந்த முட்டாள்தனம் கலந்த குழந்தைத்தனம். பைலட்டிற்கு தமிழ் தெரியாது. மேலும் இடையே கண்ணாடி தடுப்பு இருந்ததால் அவளிடம் ஃப்ரீயாக பேசினான். ஆமாம், அவன் இதுவரை யாரிடமும் இப்படி ஃப்ரீயா பேசினதே இல்லை. இவளிடம் மட்டும்தான் அளவே இல்லாமல் பேசுறான். அடப்பாவி, இதுவே அளவில்லாமல் பேசுறது என்றால் அளந்து பேசினா எப்படி? அரை வார்த்தையா ஒரு வார்த்தையா? நமக்கு என்னங்க, நிரல்யா ரொம்ப நாளைக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. ஏன்னா அவள் அவளோட வீட்டுக்கு போக போறதா இருக்கிறா. ஏய், சீட் பெல்ட் போடு, ஏர்போர்ட் வந்தாச்சு, இறங்கணும் என்றான். ஐ, சென்னை ஏர்போர்ட்டா? அதுக்குள்ளே வந்துட்டோமா என்று அவள் கேட்க, பேசுறதை கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு ஆமா என்றான் அழுத்தமாக. அவன் இப்படி பேசினால் அவனாக பேசும் வரை என் கூட பேசாதே என்று அர்த்தம். இந்த இருபது நாளில் அவன் கற்றுக் கொடுத்த பாடம் இது. எனவே நிரல்யா வாயை மூடிக்கொண்டாள். ஹெலிகாப்டர் இறங்கியதும் அவன் இறங்க அவளும் பின்னாடியே இறங்கினாள். அவன் பைலட்டிடம் பேசினான். பிறகு ஒரு ஆள் வந்து இவளின் லக்கேஜை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஏர்போர்ட்டின் ஒரு பக்கம் நின்றிருந்த சின்ன விமானத்தில் வைத்துவிட்டு சென்றான். அங்கே நாலைந்து பேர் வர அவர்கள் பார்வை தேவதையாக நின்ற நிரல்யா மீதுதான் விழுந்தது. ஆரவ் பல்லை கடித்தான். இந்த வெளிநாட்டுக்காரங்களோட இது ஒரு தொந்தரவு. அழகான பெண் என்றால் நேரடியாக ரசிக்க ஆரம்பித்து விடுவானுங்க. நம்ம ஊர்க்காரங்கள் ஓரக்கண்ணால் பார்ப்பதை, திருட்டுத்தனமாக பார்ப்பதை இவனுங்க வெளிப்படையாக ரசித்து ஆர்வமாக பார்ப்பானுங்க. இதுவரை இதையெல்லாம் கண்டுக்காம போய்விடுவான் ஆரவ். ஏனென்றால் அவன் வாழ்க்கை அத்தியாயத்தில் பெண் என்ற பேச்சுக்கே இதுவரை இடமில்லையே. இப்ப புதுசா வந்த தொல்லைதானே இவள். ஆமாம், தொல்லையே தான். என்ன ஒன்று அழகான தொல்லை. இதுவே இவள் மற்ற பெண்களைப் போல் இருந்திருந்தால் இத்தனை நாள் ஆரவ் கூட இருந்திருக்கவே மாட்டாள்.